ஆமாம், வணக்கம். இன்னைக்கு மாநகராட்சி சார்பில் பல்வேறு நடவடிக்கைகளை வந்து ஆய்வு மேற்கொள்ள நானும் நம்மளோட additional commissioner health doctor Jayabhan Pratap Reddy அவர்களும் கூட வந்திருக்காங்க. இந்த ஜோனல் ஆஃபீஸர், அப்புறம் city health officer doctor Jagadeesan, அதே மாதிரி நம்ம வெட்டினரி ஆஃபீஸர் டாக்டர் கமாலுதீன் அவங்க டீம் இருக்காங்க. இன்றைக்கி எங்களோட பர்பஸ் வந்து டூ ஃபோல்டுங்க. ஒன்று, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம க வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும்னு மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு க அவங்க வந்து சொல்லிவிட்டு, அதே மாதிரி அதுலேயும் சில மாவட்டங்கள் சொல்லியிருக்காங்க. சென்னை அதில் டைரெக்டாக இதாகட்டா கூட நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு கோடி மக்கள் வந்து போகக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால அரசும் பல்வேறு நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துள்ளது. மாநகராட்சியும் தன் பங்குக்கு பல்வேறு இடத்தில் குடிதண்ணியை பொறுத்தவரை Chennai metro water and sewerage supply board வந்து அதுக்கான பப்ளிக் பொதுமக்களுக்கும் வீடுகளுக்கான ஏற்பாடு செய்யும் நிலையில் நம்ம வந்து பொது இடங்களில் பல்வேறு இடங்களில் குடிதண்ணிக்கான ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அது வந்து சுமார் வந்து ஏற்கனவே நூற்றி எண்பத்தெட்டு இடங்கள். இதற்கு முன்னாடி நான் வந்து பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி வெயில் காலத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. அதில் குறிப்பாக நம்ம வந்து பன்னெண்டுலேருந்து மூணு மணி அளவில் நம்ம வெயிலில் போவதை தவிர்க்க வேண்டும். அதை வந்து க முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். அதே மாதிரி வெயிலில் வேலை பண்ணக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டால் அந்த மாதிரி நேரத்தில் மு முடிந்த அளவுக்கு நேரில் இருக்கணும், இல்லையா தலையை கவர் பண்ணி துணியை வச்சு கவர் பண்ணிக்கலாம். குறிப்பாக நம்மளோட குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் அதை விடக்கூடாது. அந்த காரோ இதுலேயோ அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம விட்டுற போகக்கூடாது. அவங்க கவனக்குறைவை விடக்கூடாது. நேரடி வெயில் தாக்கத்துலேருந்து அவங்கள அவாய்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஏற்கனவே டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வந்து நம்ம தே தேசிய தேசிய மற்றும் மாநில பேராண் பேரிடர் மேலாண்மை ஏஜென்சிஸ் வந்து வெளியிட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் நம்ம வந்து இந்த இடத்தை பார்வையிட்டோம். குறிப்பாக இந்த மாதிரி பொது இடங்கள்ல ஏற்கனவே நம்மளோட மருத்துவமனைகளை பொறுத்தவரை அரசு மருத்துவமனை அனைத்திலும் இந்த வெயிலுக்கான நோய் வரும்பொழுது என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டோ அது அனைத்தும் அவைலபிளாக இருக்குது. அதில் சென்னை மாநகராட்சி சார்பில் நம்மளோட நூற்றி நாற்பது பிஹெச்சிஸ், நூற்றி நாற்பது ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்ஸு, பதினாறு கம்யூனிட்டி ஹெல்த் சென்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடங்கள், அதே மாதிரி நான்கு நம்மளோட மற்ற இதர மேட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் மற்றும் சிடிஹெச்சில் இந்த வசதிகள் இருக்குது. இதில் இதில் இருக்கும் பொழுது இதில் ஓஆர்எஸும் அந்த இடத்துல குடிதண்ணியோட சேர்ந்து கொடுக்கக்கூடிய வசதிகள். வெயிலில் போனால் ஜென்ரலி என்னன்னா நம்ம அவாய்ட் பண்ணும்போது தலை சுற்றல், தலைவலி, அதே மாதிரி திடீர்னு டீஹைட்ரேஷனை அவாய்ட் பண்ணணும். தண்ணி நம்ம உடம்புலேருந்து போகக்கூடியதை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா வேர்வையில் அதே மாதிரி உப்பு தண்ணி போகிறதுனால தான் ஓஆர்எஸ். அதனால்தான் கூடுதலாக ஏற்கனவே எழுபத்தஞ்சு இடத்தில் பொது இடத்துலையும் இந்த குடிதண்ணியோடு சேர்த்து ஓஆர்எஸ் கொடுக்கணும்னு சொல்லும்பொழுது தற்பொழுது நூற்றி ஐம்பத்தெட்டு இடத்துல எழுபத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தெட்டு இடத்துல இந்த வ வசதிகள் பஸ் ஸ்டாண்ட் போன்ற இடங்கள்ல இந்த வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதே மாதிரி தேவையான two point nine six lakh O R S sachets நம்ம கையில் இருக்குது. மெயினாக நம்ம வெயிலை அவாய்ட் பண்ணுவாங்க, நிழலில் இருக்கணும். அதே மாதிரி இந்த சுற்றரிக்கும் வெயிலில் குடி தண்ணி த தேவையான தாகம் இல்லாட்ட குடிக்கணும். இதுதான் அந்த சப்ஜெக்ட். ரெண்டாவது மிக முக்கியமான சப்ஜெக்ட் என்னென்னா, உங்களுக்கே தெரியும் கடந்த நூறாண்டுகளில் வரக்கூடிய முக்கியமான தொற்று நோய்கள் பார்த்தீங்கன்னா எழுபது விழுக்காடு தொற்று நோய்கள் கால்நடைகள்ல இந்த மருந்து மரு நம்ம நம்மளுக்கும் நம்மளேருந்து கால்நடைகளும் போகக்கூடிய கட்ட இதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஏன் கொடிய நோய் கோவிட் நைன்டீன் போன்ற நோய்களும் இந்த மாதிரி கால்நடைகள்லேருந்து வர்றது தான் நமக்கு தெரியுது. அதனால்தான் கால்நடைகள் ரெண்டு, ஒன்று கம்பேனியனாக வச்சுருக்காங்க, கம்பேனியனாக நம்ம கூட வச்சுக்கிறாங்க பெட்டு, அதை பெட்டை வந்து கம்பேனியன். இன்னொன்று வந்து என்னென்னா நம்மளோட சமூக நம்ம பொருளாதார ரீதியிலையும் இந்த பால் அதே மாதிரி மீட்டு அதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். அதனால்தான் உலக கால்நடை தினத்துக்கு தனி முக்கியத்துவம் வருது. தற்பொழுது அந்த கால்நடைகளையும் நம்ம வந்து தேவையான அந்த நோய் வராமல் தடுக்கணும். ஏனென்றால் கால்நடைக்கு நோய் வந்தால் கால்நடைகளுக்கும் பாதிப்பு. அது மாதிரி கால்நடைகள் மனிதரை கடிக்கும் போது பல தொற்று நோய்கள் கால்நடைகள் என்றது. அதனால்தான் உலக கால்நடை தினம் எப்பவுமே சாட்டர்டே, கடைசி சாட்டர்டே ஏப்ரல் கொண்டாடப்படுகிறது. உலக அளவில் இதை கொண்டாடப்படும் பொழுது அதற்கான நம்ம தொடங்கினோம். ஆல்ரெடி கொளத்தூரில் சாட்டர்டே கொண்டா கூட இன்றைக்கும் அதை தொடங்கி அந்த பணிகள் நம்மளோட பதினேழு கால்நடை மருத்துவர்களோடு சேர்ந்து சென்னை மாநகராட்சி பொறுத்தவரை நமக்கு ஒரு அபட்டாயர் இருக்குது. அபட்டாயர்னால் இந்த மாம்சம் கிடைக்கக்கூடிய கா கால்நடைகளை விட்டு அது அந்த இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தெருநாய்கள் எல்லாருக்கும் வந்து வந்து ஒரு பக்கம் பிரச்சனையாக இருந்தாலும் சட்டத்தில் சில அதற்குன்னு பாதுகாப்பு இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது. இதில் ரேபீஸ் போன்ற நோய்கள் வரக்கூடாது. அந்த விலங்குகளுக்கும் பூச்சி போன்ற எல்லாரும் மனிதருக்கு வரக்கூடிய அனைத்தும், நானும் ஒரு கால்நடை மருத்துவர் என்பதால் நம்ம பக்கத்தில் மருத்துவரும் இருக்கார். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த ஒரு கேம்பெயின் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு கேம்பெயின் பிறகு நம்மளோட இன்றைய தினம் இன்னொன்று எல்லாரும் அண்மையில் இந்த தொடர்ந்து மாடு முட்டும் செய்திகள் நம்மளோட ராயப்பேட்டாலையும் அண்மையில் ஒரு சிறுமியை முட்டிய செய்தி ஃப்ரைடே நைட் ஒம்போதரை அளவுக்கு ஜீவிதான்னு நினைக்கிறேன் அந்த பேர். ஸோ அவங்களுக்கு லக்கிலி ஒன்றும் பாதிப்பு ஏற்பட்டால் கூட மீண்டும் மீண்டும் எங்களோட கால்நடை வளர்ப்போர்கிட்ட நகர்ப்புற கால்நடை மற்றும் விலங்கு க பறவைகள் வளர்ப்பும் சட்டம் நைன்டீன் நைன்டி செவன்ல இருந்து சென்னையெல்லாம் நோட்டிஃபை ஆன சட்டம். தற்பொழுது சில நீதிமன்ற உத்தரவுகள் அந்த மாதிரி சில சவால்கள் காரணமாக நம்ம வந்து அதில் சில சவால்கள் இருக்குது. பட் தயவு செய்து நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, கால்நடை வளர்ப்பதை யாருமே எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த கால்நடைகள் உரிமையாக சில பாதுகாப்பு கொடுக்கணும். தெருவை நம்பி கால்நடைகள், குறிப்பாக நம்மளோட மாடு ஆடு இதெல்லாம் நம்ம க க விடும்போது அனிமல்ஸுக்குன்னு ஒரு பதட்டம் ஏற்படுறது, ஆங்ஸைட்டி அந்த மாதிரி இருக்கும்போது இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம ஓனர்ஸும் எங்களுக்கு கோஆப்ரேஷன் கொடுக்கணுங்கிறதான் என்னோட அன்பான வேண்டுகோள். கால்நடை தினத்தில் கால்நடைக்கு பாதுகாப்பான அனைத்து ஏற்பாடும் பண்ணணும். இதுவரை நம்ம ஆயிரத்தி இருநூத்தி நாலு மாடுகளை பிடித்தால் கூட ஒவ்வொரு முறையும் அதை ஃபைன் போட்டு விட விடக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்கும் பொழுது அந்த கால்நடை வளர்ப்போர் வீம்பு பண்ணாமல் இந்த மாதிரி நாளைக்கு எப்படி நங்கநல்லூரில் ஒரு கால்நடை வளர்ப்போரே முட்டியதோ அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் எந்த தவறு ஏதாவது நடக்கலாம். அந்த மாதிரி நடக்கும்போது மிகப்பெரிய செய்தியாக ஆகிறதுக்காக மட்டுமல்லாமல் நம்மளுக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒரு கோ எக்ஸிஸ்டன்ஸ் பண்ணும்போது அந்த கால்நடை வளர்ப்போர் அவங்களுக்கும் அந்த சட்டத்தில் சில protection of cruelty to animals ஆக்ட்னு சில சட்டத்தில் கடமைகள் இருக்குது. அதை தவறி நம்ம எப்போவுமே சமுதாயத்தை நம்பி நம்ம பண்ணும்போது தான் சமுதாயத்தில் பிரச்சனை வரும்போது மாநகராட்சிக்கு பதில் சொல்லும்போது சில சவால்கள் ஏற்படுது. இதையும் அவர் புரிந்து கொள்ள நடக்க வேண்டும். தேவையான இடமோ அதற்கு உணவோ அதற்கு கொடுக்கக்கூடிய தண்ணி போன்ற வசதிகள் இருக்கும்பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாயை பொறுத்தவரை பல பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க. தெரு நாய்க்குன்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் அனிமல் வெல்ஃபேர் போர்டோட சட்டத்தில் போய் சில க க உரிமைகள் கொடுத்துருக்காங்க. அது போ நிறைய பேருக்கு நாயை பிடிக்காதவர்களுக்கு அது புரியாது. ஆனால் உண்மை என்னவென்றால் நம்ம ஸ்ட்ரே டாக்ஸை உணவு கொடுக்கறதை தடுக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. நிறைய பேர் அதை கேட்குறாங்க. இப்போ நானுமே அடாப்ஷன் பண்ணோன்னு நிறைய பேருக்கு அறிவுறுத்தல் பண்ணால் கூட அதை இன்னொருத்தர் உணவு கொடுத்தா அதை தடுப்பறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. அதே மாதிரி நாயை கருத்தடை பண்ணுறதுக்கு தான் அதிகாரம் உள்ளது. ஏதாவது கருத்தடை பண்ணிட்டு திருப்பி அதே இடத்தில் கொண்டு விடுறது தான் அதிகாரம் உள்ளது. மாநகராட்சி எலெக்ஷனுக்கு பிறகு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் பிறகு அதற்கு தேவையான அனைத்து இதர ஏற்பாடுகளும் செய்யும்னு சொல்லி கடைசியாக இன்று நம்ம தொடர்ந்து இந்த கவுண்டிங் சென்டரை மூன்று நம்மளோட ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸும் வந்து கண்காணித்து வருகிறார்கள். அனைத்தும் ஜூன் நாலாம் தேதி தான் கவுண்டிங். அது தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் க கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. அதில் தேவைக்கேற்ப நம்மளோட கேமராஸ் போன்றவை பொறுத்தவரை நம்ம ஸ்ட்ராங் ரூம் எல்லாம் நீங்கள் பார்த்தா அது பூட்டினதை அன்றைக்கே பார்த்துருப்பீங்க. மற்ற இடங்களை பார்வையிடுறதுக்கும் நானும் கமிஷனர் போலீஸ் போன்றோம் அவ்வப்பொழுது செல்ல இருக்கிறோம்.
சரி, இப்போ ஓஆர்எஸ் கரைசல் இருக்கு இல்லையா, அதை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குறிப்பிட்ட அளவு தான் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு லிமிட் இருக்கு. டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ் அதை அளவுக்கு மீறி எடுத்துக்க கூடாதுன்றது இருக்கு இல்லையா? ஸோ இப்படி பப்ளிக் பிளேஸ்ல கொடுக்கும்போது அந்த அவேர்னஸோட அவங்க அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்களா எப்படி?
ஆமாம் ஆமாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டிருக்கேங்க. ஏன்னா பலருக்கு ரத்த அழுத்தம் இருக்கலாம், அதே மாதிரி பலருக்கு வந்து க க க சர்க்கரை நோய் இருக்கலாம். அதனால்தான் இந்த மாதிரி இடத்தில் வைக்கும் பொழுது குடி தண்ணி வைக்கிறது பொது இடத்துல எல்லா இடத்துலையும் வைப்போம். மருத்துவமனை மருத்துவ வசதிகள் அனைத்துலேயும் ஓஆர்எஸ் கொடுக்கும் பொழுது மருத்துவர் இல்லையா மருத்துவ பணியாளர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி நூற்றி ஐம்பத்து இடம் எங்கே வந்து ஓஆர்எஸ் வைக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் மருத்துவ பணியாளர்களும் கூட உடன் இருப்பார். இருபது புள்ளி அஞ்சு மில்லிகிராம் உள்ள அந்த ஓஆர்எஸ் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தாறுல சாச்செட் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து சற்று உப்பாகவும் சற்று இனிப்பாகவும் இருக்கும். அதை வந்து அந்த மருத்துவ பணியாளர்கள் மேற்பார்வையில் தான் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. இன்னொன்று என்னோட ரிக்வஸ்ட் என்னென்னா, மெயினாக ஓஆர்எஸ்ன்னு டீஹைட்ரேட் ஆகும்போது தான் அது தேவைப்படுறது. மருத்துவர்கிட்ட இங்கேயே மருத்துவர்கள் இருக்காங்க. நார்மல் டைமில் நம்ம நிறைய பேருக்கு வெயிலில் தாகம் எடுக்கலன்னு குடி தண்ணி குடிக்காமல் இருக்காங்க. அதை தவிர்க்க வேண்டும். அவ்வப்பொழுது நமக்கு தண்ணி தேவைப்படுறதோ தேவைப்படலையோ அடிக்குவேட் வாட்டர் பண்ணணும். இங்கே மருத்துவ பணியாளர்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நியமித்து அவர்கள் மூலமாக தான் அது விநியோகிக்கப்படும்.
சார், இந்த ரேபிஸ் ஊசி வந்து எவ்வளவு நாய்களுக்கு போட இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம்? ஆஹ் தொடர்ந்து இப்போ இது இந்த பணிகள் எத்தனை நாளைக்கு நம்ம நடை நடத்த?
அந்த ரேபீஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம இலவசம், ரேபீஸ் மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி நம்ம ஆறு நாய்களுக்கு வரக்கூடிய நோய்களுக்கும் தடுப்பூசி போடுறோம். ரேபீஸ் பொறுத்த வரைக்கும் அது இலவசம். அதே மாதிரி நம்ம வந்து க தொடர்ந்து அந்த ஒவ்வொரு நாய் நம்ம ஆண்டொன்றுக்கு சப்போஸ் நம்ம பதினஞ்சாயிரம் நாயை பிடித்தா அனைத்துக்கும் நம்ம வந்து தடுப்பூசி போடுறோம், பிடித்த அனைத்து நாய்க்கும் போடுறோம். அதே நேரத்தில் இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும், நம்ம அண்ணா பூங்காவில் ஒரு கின்னஸ் ஒரே நாளில் ஆயிரத்தி பதினோரு கருத்தடைகள் பண்ணோம். அந்த மாதிரி உள்ள ஒரு டீம் எஃபர்ட்டாக பண்ணுறோம். தடுப்பு இது ரேபீஸ் வெறிநாய் மட்டும் பல பேர் வந்து ஒரு நாயினால் ரேபீஸ் மட்டும் வருதுன்னு நினைக்கிறேன். ரேபீஸ் மட்டும் பல்வேறு நோய்கள் வரலாம், நாய்க்கும் பல்வேறு நோய், கேனைன் டிஸ்டெம்பர் வரலாம், பார்வோ வைரஸ் வரலாம், லெப்டோஸ்பைரோசிஸ் வரலாம், ரெண்டு இனமான லெப்டோ, இதை எல்லாத்துக்கும் ஒரு இன்னொரு தடுப்பூசி இருக்குது, அது சிக்ஸ் இன் ஒன்னு சொல்லுவோம். அந்த தடுப்பூசியும் சென்னை மாநகராட்சியில் போடப்பட்டு வருது. ரேபீஸ் இலவசமாக போடப்பட்டு வருது. இது தொடர்ந்து அனைத்து நாட்களிலும் தொடரும். அது கால்நடை தினம், உலக கால்நடை தினம் என்ற காரணத்தினால் அதற்கு விளம்பரம் படுத்தி நம்ம செய்கிறோம். இது தொடர்.